காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 35. சந்திரனின் கர்வபங்கம். மகா கணபதி மூஷிகத்தின் மேல் ஏறிக்கொண்டு சர்வலோகங்களிலும் ஆனந்தமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பார். இப்படி சஞ்சாரம் செய்யும் போது ஒரு சமயம் சந்திரலோகத்துக்கு போனார். சசிவர்ணர் எனப்படுபவர் சசியின் உலகத்துக்கு போனார். குழந்தைக்கு அம்புலி பிடிக்குமல்லவா? சந்திரனுக்கு தன்னுடைய அழகை பற்றி ரொம்ப கர்வம். கவிகள் பகவானை வர்ணிப்பதானால் கூட பூர்ணச்சந்திரன் மாதிரி முகம் உள்ளவர் என்று தானே சொல்கிறார்கள். இதனால் அவனுக்கு கர்வம் தலைக்கேறிவிட்டது. தன்னைத்தானே மெச்சிக்கொள்ள ஆரம்பித்து விட்டால் அப்புறம் மெச்சத்தகுந்ததாக இருக்கிற மற்றதெல்லாம் மட்டமாகத்தான் தெரியும். இப்படித்தான் பிள்ளையாரின் அழகு சொட்டுகிற குழந்தை ரூபத்தை பார்த்ததும் சந்திரனுக்கு இளக்காரமாக தோன்றியது. சாந்தமும் அன்பும் ஞானமும் ததும்பும் அவருடைய ஆனை முகம், விசிறி மாதிரி ஆடிக்கொண்டிருக்கும் அவருடைய விஸ்தாரமான காது, நல்ல திருப்தியையும் குழந்தையின் கொழுகொழுப்பையும் காட்டும் அவருடைய தொப்பை, குட்டி கால் என்ற எதை பார்த்தாலும் நமக்கு இப்படியும் ஒரு அழகு உண்டா உண்டா என்று தெவிட்டாத ஆனந்தமாக இருக்க, சந்திரனுக்கோ இதென்ன அசிங்கமாக தும்பிக்கையும் முறம் மாதிரி காதும் பானையாட்டம் வயிறும் கூழை காலும் என்று பரிகாசமாக இருந்தது. பக்தி உள்ளவர்களுக்கு எதெல்லாம் ரொம்பவும் கொண்டாடத்தக்கதாக இருக்குமோ அதுவே பக்தி இல்லாதவர்களுக்கு தாழ்வானதாக கேலியாக இருக்கும். பிள்ளையாரை பார்த்ததும் சந்திரன் கேலியாக சிரித்தான். உடனே அவருக்கு கோபம் வந்துவிட்டது. துஷ்டத்தனத்தை சிக்ஷித்து திருத்த வேண்டியது தெய்வங்களின் பொறுப்பானதால் கோபம் வந்தது. தன்னை அவமதித்து விட்டானே என்பதற்காக அல்ல. சந்திரனிடம் பிள்ளையார் மகா கோபமாக பேச ஆரம்பித்தார். அடே சந்திரா, நீ வெள்ளை வெளையர் என்று கண்ணுக்கு குளிர்ச்சியாய் இருக்கிறாய். உன்னை கவிகளெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்கள் என்பதில் தானே உனக்கு கர்வம் தலைக்கேறி இருக்கிறது. நீ வெளுப்பாய் இருந்தாலும் அந்த வெளிச்சம் உன் சொந்த சரக்கா என்ன? சூரிய வெளிச்சத்தை இரவல் வாங்கி கொண்டு அந்த கடன் சரக்கில் அல்லவா நீ பளபளக்கிறாய்? அந்த வெளிச்சம் படாத உன்னுடைய அங்கங்கள் சந்திரமண்டலத்திலேயே அசிங்கமாக திட்டு திட்டாக கரையல் என்றுதான் இருக்கின்றன என்பதை மறந்து விட்டாய் போலிருக்கிறது. அதுதான் போகட்டும். ரூபத்தை விட குணம்தான் முக்கியம் என்றால் அதுதான் போகட்டும். ரூபத்தை விட குணம்தான் முக்கியம் என்றால் அதிலும் உன் லட்சணம் என்ன? ரூபத்தில் உள்ள களங்கம் போலவே குணத்திலும் உனக்குள்ள களங்கத்தினால்தான் பத்னிகளுக்குள்ளேயே பாரபட்சம் பண்ணி மாமனார் சாபத்தை வாங்கி கட்டிக்கொண்டு தினம் கொஞ்சமாக தேய ஆரம்பித்தாய். அப்புறம் என் தகப்பனார்தான் தேய்ஞ்சு மாய்ஞ்சு கிடந்த உன்னை அந்த மூன்றாம் பிறை ரூபத்திலேயே தூக்கி தன் தலைமேலே வைத்துக்கொண்டு உனக்கு மறுபடி அந்தஸ்து ஏற்படுத்தி கொடுத்தார். அதோடு நீ ஒரே அடியாக தேய்ந்து மறைந்து போய்விடாமல் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வளருமாறு பண்ணினார். ஆனால் அப்போது கூட உன்னையே தெய்வமாக நம்பி வந்த பத்னிகளுக்கு நீ செய்த துரோகத்தை முழுக்க மன்னிக்க கூடாது. நீ இப்பேற்பட்ட தப்பு பண்ணினவன் என்று லோகம் மறந்து போகக்கூடாது என்றுதான் நீ பூர்ணமாக வளர்ந்த உடனேயே மறுபடி தேய ஆரம்பிக்க வேண்டும். மாறி மாறி அவருடைய கருணையை காட்டுவதற்காக வளர்வதாகவும் உன்னுடைய குணஹீனத்தை காட்டுவதற்காக தேய்வதாகவும் இருக்க வேண்டும் என்று ஏற்படுத்திவிட்டார்.
இதையோ குரு பத்னியிடமே நீ தப்பாக நடந்து கொண்டதையோ எவரும் மறந்துவிடவில்லை. குண சம்பத்துக்காக உன்னை யாரும் பார்க்கவில்லை. கண்ணுக்கு குளிர்ச்சியாக வெள்ளை பூசிக்கொண்டிருக்கிறாயே என்றுதான் பார்க்கிறார்கள். இனிமேல் உன் ரூப சம்பத்துக்காகவும் உன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள். அப்படி நான் சாபம் கொடுக்கிறேன். இனிமேல் எவர் ஒருத்தர் உன்னை பார்த்தாலும் களங்கம் உள்ள உன்னை பார்த்ததற்கு பலனாக அவர்களுக்கும் லோகத்தில் களங்கம் கற்பிக்கப்படட்டும். உன்னை பார்க்கிறவர் மித்திய அபவாதத்துக்கு ஆளாகட்டும் என்று சபித்து விட்டார்.